ஏன் எத்தனை பேர் இன்னும் டவுட், உங்களுக்கு டவுட் இருந்தால் சொல்லுங்க. டவுட்டே வரல எனக்கு பைபிள் யாராவது இருக்கீங்களாங்க? பைபிளில் டவுட் வரலன்னா மூணு பாசிபிலிட்டிஸ் இருக்கு. ஒன்று, ஒன்றுமே புரியலன்னு அர்த்தம். இல்லை எனக்கு எல்லாம் கம்ப்ளீட்டாக சூப்பராக புரிஞ்சிச்சுன்னு அர்த்தம். இல்லை பைபிளை படிக்கவே இல்லைன்னு அர்த்தம். மூணுல எந்த கேட்டகரி நீங்கள்? ஆ ஹலோ, ஒன்றில் பைபிளை நான் சூப்பராக படித்து கரை கண்டுட்டேன், எனக்கு ஒரு டவுட்டும் கிடையாதுன்னு இருக்கணும்.
Brother praise the Lord brother.
Praise the Lord Naveen.
Brother ஒரே ஒரு டவுட் எனக்கு. அந்த சென்டென்ஸ் திரும்ப திரும்ப படிச்சேன் பிரதர், சுத்தமா புரியல. வேற கேமரா ஆக்சஸ் பண்ண முடியல பிரதர். நானும் ட்ரை பண்றேன், செட்டிங்ஸ்ல பெர்மிஷன் கேக்குதுன்னு ஆக்சஸ் முடியல. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க பிரதர்.
No problem, no problem. எந்த இது புரியல?
அதாவது உள்ளவரிடம் இல்லாதவரிடம் இருக்கிறதும் எடுக்கப்படும், உள்ளவரிடம் கொடுக்கப்படும். அது நான் எந்த ஆங்கிள் படிச்சு பார்த்தாலும் அது எனக்கு சுத்தமா புரியல. ஏன்னா நம்ம கேட்ட வரைக்கும் இல்லாதவங்களுக்கு தான் கொடுக்கப்படும், இருக்கவங்களுக்கு இருக்கப்படும். அந்த ஒரு சின்னதுதான் நம்ம சுத்தி கேட்டோம். இது வந்து கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. நான் எந்த ஆங்கிள் பார்த்தாலும் எனக்கு அது கொஞ்சமா புரிய மாட்டேங்குது. அதான்.
நீங்கள் எந்த ஆங்கிளையும் பார்க்கக்கூடாது, நீங்கள் பரிசுத்தாவி ஆங்கிளில் பார்க்கணும்.
ஓகே
ஏன்னா பைபிள் எழுதுனது அவர் தான். ஓகேயா?
okay okay ah yes brother.
Good good good. நல்ல டவுட் அது. எப்பவுமே பைபிள் படிக்கும்போது நம்ம ஹோலி ஸ்பிரிட்டை கேட்கணும். ஓகேயா? ஹோலி ஸ்பிரிட்டை கேட்கணும், அவர் சொல்லி தருவார். இன்னொரு விஷயம், அதுக்கு முன்னாலேயும் பின்னாலேயும் இருக்கிற வசனங்களையும் கொஞ்சம் பார்க்கணும். எதை பற்றி சொல்லிட்டு வராங்க இதை சொல்லும்போது. ஓகேயா? அதை பார்க்கும்போது நம்மளுக்கு ஓரளவு அந்த இதுக்கு ஆன்சர் புரியும். அந்த வசனத்து வசனம் ஞாபகம் இருக்கா?
எந்த பிரதர்? இந்த அம்சம் எடுக்கிறேன் பிரதர். இல்ல பிரதர், ஞாபகம் இல்ல பிரதர்.
ஓகே,
அந்த வேர்சஸ் ஞாபகம் இல்ல, பட் அந்த சென்டென்ஸ், இந்த நான் கேட்ட சென்டென்ஸ்.
மத்தேயு பதிமூணு பன்னிரெண்டு.
மத்தேயு பதிமூணு. ஐயோ. ஆ yes brother.
Okay, இப்போ இதுல ஃப்ரண்ட்ல பார்த்தோம்னா இயேசு கிறிஸ்து வந்து விதை விதைப்பவன் உவமையை குறித்து பேசிட்டு இருக்கிறார் இல்லையா? மத்தேயு பதிமூணாவது அதிகாரத்தில் நம்ம பார்க்கும்பொழுது விதை விதைப்பவர் உவமையை குறித்து பேசுறாரு. இந்த விதை விதைப்பவர் உவமை வந்து என்ன உவமை? பேசிக்காக பார்த்தீங்கன்னா பரலோக ராஜ்யத்தை குறித்த உவமை. ஸோ பரலோக ராஜ்யத்தை குறித்ததை உவமையா நான் சொல்றேன்னு சொல்லிட்டு இந்த விதை விதைக்கிற உவமையை சொல்றாரு. இப்போ உவமையா பேசுறது எல்லாருக்கும் ஈஸியா புரியணுன்றதுக்காகவா, எதுக்காகன்ற உவமையா பேசுறாரு? இயேசு கிறிஸ்து உவமையின் வழியாக பேசியதின் நோக்கம் என்ன? சும்மா சொல்லலாம், தப்பு.
எல் எல்லாருக்கும் புரியறதுக்கா புரியறதுக்காண்டி, ஐ மீன் எல்லாருக்கும் புரியறதுக்காண்டி.
ம் எல்லாருக்கும் ஈஸியா புரியணுன்றதுக்காக உவமையா பேசினார் அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க. ஆனா அப்படி கிடையாது. எல்லாருக்கும் புரியறதுக்காக உவமையா பேசினா எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கணும் இல்லையா?
Correct.
யாருக்குமே புரியலாங்க. கரெக்டா? நிறைய பேர் ப்ரீச் பண்ணும்போது என்ன சொல்றாங்க?
Correct.
மக்களுக்கு எளிமையா புரியறதுக்காக ஆண்டவர் உவமையில பேசினார். அது தப்பு. ஜீசஸ் உவமையா பேசுனதுக்கு ரீசனே எல்லாருக்கும் புரியக்கூடாதுன்றதுக்காக தான். நான் சொல்றது அப்படியே கான்ட்ரடிக்ஷனா தெரியும், பட் ஆனால் அதான் உண்மை. நான் ப்ரூஃப் பண்ற பாருங்க. You go back to this. Okay, இப்போ ஆண்டவர் எல்லாம் சொல்லி முடிச்சு, இதெல்லாம் சொல்லி முடிச்சு என்ன சொல்றாரு? கேட்க செவியுடையோர் கேட்கட்டும்.
கேட்கட்டும்.
அப்ப எவனுக்கு கேட்கிற செவி இருக்குதோ, தாழ்ச்சியோடு கடவுள் சொல்றது எவனுக்கு கேட்கிற செவி இருக்கோ அவனுக்கு மட்டும்தான் கேட்கும், வேற யாருக்கும் கேட்காது. எவனுக்கு உண்மையிலே ஆர்வம் இருக்குதோ, யாருக்கு பரலோகத்தை குறித்த நற்செய்தியை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும், யாருக்கு தாழ்ச்சி இருக்கோ அவங்களுக்கு மட்டும் புரிஞ்சா போதும் தான் ஆண்டவர் சொல்றார். இப்போ சீடர்களுக்கு சரியா புரியல. சீடர்கள் அவர் அருகே வந்து, ஏன் அவர்களோடு உவமை வாயிலாக பேசுகிறீர்? என்ன கேட்குறாங்க? ஏங்க உவமையா பேசுறீங்க இல்லையா? அதற்கு இயேசு மறுமொழியாக கூறியது, விண்ணரசின் மறைபொருளை அறிய உங்களுக்கு கொடுத்து வைத்திருக்கிறது, அவர்களுக்கோ கொடுத்து வைத்திருக்கவில்லை.
கொடுக்கப்படும்.
அப்ப அவங்களுக்கு உவமை புரிஞ்சுதா புரியலையா?
புரிஞ்சது.
அவங்களுக்கு இல்ல இல்ல மற்றவங்களுக்கு உவமை உவமையா தான் இருந்தது, புரியல.
ஆ சீடர்களுக்கு புரிஞ்சது.
அவங்க நினைச்சிட்டு இருக்கிறாங்க எங்களுக்கு புரிஞ்சு போச்சுன்னு நினைச்சிட்டு போறாங்க. ஆனா ஜீசஸ் என்ன சொல்றாரு? விண்ணரசின் மறைபொருளை அறிந்து கொள்ள உங்களுக்கு கொடுத்து வைத்திருக்குது, அவர்களுக்கோ கொடுத்து வைக்கவில்லை.
கேட்க கொடுக்கப்படவில்லை.
ஜென்ரலா கேட்டுட்டு ஓமை எங்களுக்கு புரிஞ்சிடுச்சுன்னு போனவங்களுக்கு உண்மையிலேயே ஓமை புரியல. ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஜீசஸ் எக்ஸ்பிளைன் பண்றாரு இவங்க கிட்ட, அப்போஸ்தலர்களுக்கு அந்த உண்மையான மறைபொருள் என்ன என்ன பொருள் என்னன்றதை எக்ஸ்பிளைன் பண்றாரு. அப்போதான் சீடர்களுக்கு புரியுது. ஓகே, இது முடிச்சுட்டு தான் சொல்றாரு. உம் எத்தனை வசனம், எந்த வசனத்துல வருது அந்த வசனம்? அதிகம் அவங்க இருப்பவர்களுக்கு கொடுக்கப்படும். One second, let me see what is that. ஆ பதிமூணு பன்னிரெண்டு.
பதிமூணு பன்னெண்டு சரி.
ஓகே, அப்போ ஆ இங்க சொல்றாரு, இப்போ உங்களுக்கு கொடுத்து வைத்திருக்கிறது மற்றவர்களுக்கு கொடுத்து வைக்கவில்லை. உள்ளவருக்கு கொடுக்கப்படும், அவர்கள் அவர் நிறைவாக பெறும், மாறாக இல்லாதவரிடமிருந்து உள்ளதும் எடுக்கப்படும். இப்போ இவங்களுக்கு புரிஞ்சுதா? அப்போஸ்தலருக்கு புரிஞ்சுது.
ம்.
அப்போ எது எது அவங்ககிட்ட இருந்து அப்போஸ்தலர்கிட்ட இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆர்வம் இருந்தது.
மத்தேயு கேட்கும்.
தங்களுக்கு தெரியலன்னு சொல்லிட்டு தா தங்களை தாழ்த்தி ஆண்டவர்கிட்ட கேட்டாங்க, தாழ்ச்சி இருந்தது. இப்போ பரிசேயர்களுக்கு தாழ்ச்சியும் இல்லை, ஆர்வமும் இல்லை. அப்போ யாருக்கு இது எல்லாத்தோட கேர்ஃபுல்லாக பார்த்தோம்னா, யாருக்கு ஒரு எளிய மனது இருக்குதோ அவர்கள் தான் பேறு பெற்றவர்கள், விண்ணரசு அவர்களுக்கு உரியதுன்னு ஆண்டவர் சொல்றார் இல்லையா? மத்தேயு ஐந்து மூணுல சொல்றார், எளிய மனதோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் விண்ணரசை சுதந்திரித்துக் கொள்வார்கள். இறை வார்த்தை அவங்களுக்கு புரியும். எனக்கு ப்ரைடா ப்ரைடா இருக்கிறவங்களுக்கு இறை வார்த்தை ஒழுங்கா புரியாது. அவங்க நினைச்சுப்பாங்க எங்களுக்கு எல்லாம் தெரியும்னு நினைச்சுப்பாங்க. ஆனா அவங்களுக்கு தெரிந்து கொள்ளும் விதமாக தெரிந்து கொள்ள மாட்டார்கள். Praise the Lord.
மத்தேயு ஐந்து மூணா ஐந்து ஐந்து ஆறு ஐந்து, ஆமா. ஏழையரின் உள்ளத்தோர் பேறு பெற்றோர், ஏனெனில் விண்ணரசு அவர்களுக்குரியது. ஏழைன்னா கஷ்டப்படுறவங்க, பணத்துல வறுமையா இருக்கவங்கன்னு அர்த்தம் கிடையாது. உள்ளத்தில் எளிமை உள்ளவர்கள்னு அர்த்தம். ஓகே, யார் ஏழ்மை எளி எளிமையோட எளிமையோட கடவுள் பக்கத்துல இருந்து ஆண்டவரே எங்களுக்கு தெரியல சொல்லிக் கொடுங்கன்னு கேட்குறாங்களோ, இப்போ இந்த டவுட்டை நீங்க கேட்கலன்னா உங்களுக்கு புரிஞ்சிருக்குமா?
இல்ல, புரிஞ்சுக்காது.
ஓகே, எல்லாரும் முன்னாலும் எனக்கு தெரியலன்னு சொல்லும்போது உங்களுக்கு தாழ்ச்சி இருக்குதா இல்லையா?
இருக்கு.
பெருமை இருந்ததுன்னா எல்லாரும் முன்னாலையும் கேட்பீங்களா? பிரதர் எனக்கு தெரியல பிரதர் சொல்லிக் கொடுங்கன்னு கேட்பீங்களா? கேட்க மாட்டீங்க. யாராவது கேட்கட்டும், நம்ம ஓரமாக இருந்து கற்றுக்கலாம்னு நினச்சி பார்த்துட்டு இருப்போம்.
கேட்டுக்கு.
அது யாரும் கேட்கலாம் நமக்கு புரியாது. அப்போது டவுட்டு கேட்கறது ஒரு தாழ்ச்சி தான், கரெக்டா? அப்போ சில பரிசேயர் சதுசே சதுசேயர் ஜீசஸ்ட எங்கேயாவது வந்து எங்களுக்கு தெரியாது சொன்னாங்கன்னு கேட்டிருக்காங்களா பைபிள்ல? நிறைய கேள்வி கேட்டாங்க ஜீசஸை. ஆனா எங்கேயாவது ஒரு இடத்துல இது எங்களுக்கு புரியல ஆண்டவரே சொல்லிக் கொடுங்கன்னு கேட்டாங்களா? எங்கேயுமே கேட்கல. அப்படி எந்த இடத்துலையும் அப்படி கேட்கல. எங்களுக்கு இது புரியல, தயவுசெய்து சொல்லிக் கொடுங்க, எக்ஸ்பிளைன் பண்ணுங்கன்னு கேட்டிருந்தா ஆண்டவர் பொறுமையாக சொல்லி கொடுத்துருப்பார். ஒருத்தர் தெரியாம போய் கேட்டார் நைட்ல. யாரு? நிக்கோதேமு மட்டும் போய் கேட்கிறார். அவர்கிட்ட மறுபடியும் பிறந்தாலன்றி விண்ணரசில் நுழைய முடியாது சொல்லும்போது அவருக்கு தெரியாம தப்பான ஒரு பதில் சொல்றார். அப்போ ஆண்டவர் அவருக்கு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறார். ஆனா எஸ் சிஸ்டர் ஃபெரிஸ், இதை சொல்ல வந்த மாதிரி இருந்தது. Ferris Antony brother
அதுதான் சொல்ல வந்தேன்.
அதான் சொல்ல வந்தீங்களா? வெரி குட், கண்டுபிடிச்சிட்டானா? ஆண்டவருக்கு நன்றி. ஓகே, ஸோ நிக்கோதேமு ஒரு தாழ்ச்சியோட போய் கேட்கிறாரு. இருந்தாலும் அவர் என்ன பண்றாரு? மறைவா போய் கேட்கிறார். அவர் பயத்துல போய் மறைவா கேட்கிறார். ஏன்னா தொழுகை கூடத்துல உள்ளவங்க வந்து ஜீசஸ் கூட எதுவும் லிங்க் வச்சு கூடாதுன்னு ஒரு சட்டம் போட்டிருந்தாங்க. அதனால பயந்துட்டு நைட்ல போய் கேட்கிறாரு. பகல போய் நம்ம பேசினோம்னா நம்மளை கல்லால் அடிச்சு கொன்றுவாங்கன்னு சொல்லிட்டு. இருந்தாலும் அவர் ஒரு மறைவான ஒரு சீடராக இயேசு கிறிஸ்துக்கு மாறுகிறார். Praise the Lord, ஹalleluya. அப்ப யார் யாருக்கெல்லாம் தாழ்ச்சி இருக்குதோ, தாழ்ச்சியோடு ஆண்டவர்கிட்ட போய் உட்காரும்போது ஆண்டவர் கற்றுக் கொடுப்பார். எனக்கு எல்லாம் தெரியும்னு நினைக்கிறவங்களுக்கு, அதாவது சென்ட் பால் ஒரு இடத்துல அருமையா சொல்வார், எல்லாம் தெரிந்து கொண்டும் என்று தெரிந்து தெரிந்து தெரியும் என்று சொல்பவன் எதையும் தெரிந்து கொள்ளும் விதமாக தெரிந்து கொள்ளவில்லை. யாராவது பைபிள் எனக்கு எல்லாம் தெரியும்னு சொன்னா என்ன அர்த்தம்? ஒழுங்கா தெரிந்து கொள்ளும் விதமாக தெரிந்து கொள்ளவில்லை. அவங்க நினைச்சிட்டு இருக்காங்க தெரியும்னு சொல்லிட்டு, ஆனா உண்மையிலே அவர்களுக்கு தெரியவில்லை. இப்போ இந்த உவமை சொல்லி முடிக்கும் போது அங்க இருந்து பரிசேயர்லாம் நினைச்சிருப்பாங்க, இது என்ன சாதாரண உவமை எங்களுக்கு புரியும்னு சொல்லி போயிருப்பாங்க. ஆனா அதனுடைய உண்மையான அர்த்தம் அவங்களுக்கு புரிந்திருக்காது. இன்னும் சொல்ல போனா இந்த உவமை ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு உவமை. ஜீசஸ் என்ன தெரியுமா இன்னொரு இடத்துல சொல்வார், இந்த உவமை உங்களுக்கு புரியலன்னா வேற எந்த உவமை உங்களுக்கு புரியும்? அப்ப என்ன அர்த்தம்? பரலோக ராஜ்யத்தை குறித்த மற்ற உவமைகள் புரியறதுக்கு இந்த உவமை தான் கீ. இந்த உவமை சரியா புரியலன்னா வேற எந்த உவமையும் சரியாக புரிந்து கொள்ள முடியாது. Praise the Lord, ஹalleluya. ஒரு டெசர்ட் ஃபாதருடைய வாழ்க்கையில ஒரு ஸ்டோரி படிச்சேன் ரொம்ப வருஷத்துக்கு முன்னால.
அதில் ஒரு இளம் துறவி ஒரு பைபிளில் ஒரு பர்டிகுலர் வசனத்துக்கு அர்த்தம் தெரியாமல் என்ன பண்ணுவார், தியா தியானிப்பார். ஆறு மாதம் அந்த ஒரு வசனத்தை வச்சு தியானிச்சு தியானிச்சு உட்காந்துட்டு இருப்பார். திரும்பி திரும்பி படிப்பார், திரும்ப திரும்ப தியானம் பண்ணுவார், மணிக்கணக்காக உட்காந்து தியானம் பண்ணார், அதுக்கு அர்த்தம் புரியல. ஆறு மாதம் கழிச்சு அவர் ரொம்ப வெறுத்து போயிட்டு, சரி நம்ம பக்கத்தில் இருக்கிற நம்ம குருக்கிட்ட போய் கேட்டுக்கலாம்னு சொல்லிட்டு எந்திரிப்பார். எந்திரிச்சு அடுத்த அடுத்த நிமிஷத்தில் ஒரு ஏஞ்சல் வந்து அவருக்கு அதனுடைய மீனிங்கை சொல்லி கொடுப்பார். அப்போ இந்த சீடருக்கு ஒன்றும் புரியாது. ஆறு மாதம் நான் இவ்வளோ நாள் தியானம் பண்ண, ஒரு நாள் நீ வந்து பேசல என்கிட்ட, இப்போ எங்கள் குருக்கிட்ட போய் கற்றுக்கலான்னு எந்திரிக்கும் போது நீ வந்து சொல்லி தரீங்களே அப்படின்னு கேட்பார். அப்போ அந்த ஏஞ்சல் சொல்லுவார், உனக்கு எப்போ தாழ்ச்சி வருதோ அப்போ ஆண்டு கற்றுக் கொடுக்க சொன்னார் உனக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவார். Praise the Lord. இது உண்மையாக நடந்த நிகழ்ச்சி, கதை கிடையாது, உண்மையாக நடந்த நிகழ்ச்சி. டெசர்ட் ஃபாதர்ஸ் லைஃப்பில் படித்தோம்னா அதில் இருக்குது. அப்போது நம்ம கற்றுக்கிறதுக்கு கூச்சப்படக்கூடாது. இதான் டீச்சபிலிட்டின்னு சொல்லுவாங்க. கற்றுக்கிறதுக்கு முடியுதா, சொல்லிக் கொடுக்கும்போது அது தாழ்ச்சியோடு ஏற்றுக்க முடியுதா? இல்லை இல்லை எனக்கு தெரியும், நான் படிச்சுப்பேன், நான் நெட்டில் போய் கூகுளில் சர்ச் பண்ணி கண்டுபிடிச்சிப்பேன். கூகுள் சிலது கரெக்டாக சொல்லும், சிலது தப்பாக சொல்லும். ஆனால் ஆவியானவர் சொல்லிக் கொடுத்தா தான் அது பர்ஃபெக்டாக இருக்கும். Praise the Lord. Hallelujah. Okay, அடுத்த கேள்விக்கு போகலாமா?